வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களே, நீங்கள் ஒரு பொது மேடையில் சப நாகரிகம் இல்லாமல் எங்கள் தலைவர் தளபதி விஜய் அவர்களை பற்றி பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது முதல்ல? ரெண்டாவது, அஞ்சலம்மா பிறந்த நாளுக்கு நீங்கள் என்ன அன்னதானம் போட்டீங்க, அந்த லிஸ்ட்டை கொடுங்க. எங்கள் கட்சியில் ஒவ்வொரு பெண்களுக்கும் அவ்வளோ மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து நாங்கள் நடத்துகிறோம் கட்சியை. படிக்கிற பிள்ளையில அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்கள ஆர்வம் காட்டுறதுக்கு எங்கள் தலைவர் அவரோட எல்லா வேலையும் விட்டு அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்று அவரே அவர் கையால் கொடுத்துட்ருக்காரு. ரெண்டு இது கொடுத்துட்டு மற்ற ஆட்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் போகல. ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர் கூட இருந்து எடுக்க அவ்வளோ ஆர்வம் வருது. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அவங்க அக்காவோ தங்கச்சியோ இதே மாதிரி நம்மளும் வரணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக அடுத்தால படிக்கிறதுக்கு பார்க்குங்க. பார்த்து எங்கள் தலைவர் அவ்வளோ ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற விழா இது, கல்வி விழா. இதை நீங்கள் தப்பாக பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல 2 கிராம் தங்கம்னு அசால்ட்டாக சொல்லுதில்ல, 2 கிராம் தங்கம் விலை என்ன இன்னைக்கு? ஒரு பிள்ளை இந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு மார்க் எடுக்கணும்னா அந்த பிள்ளைகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், அதுக்கு அவங்க தாய் தகப்பன் எவ்வளோ அவங்களுக்கு உதவியாக இருந்திருப்பாங்க, ஆசிரியர்கள் எவ்வளோ உதவியாக இருந்திருப்பாங்க. இவங்க அவ்வளோ வரையும் கௌரவிக்கிற விழா தான் இந்த கல்வி விழா. இதை பற்றி எந்த ஒரு நாலேஜும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ கொச்சை கொச்சையாக பேசுறதுக்கு உள்ள வெறுப்பு அரசியல் என்ன? வெறுப்பு அரசியல், வெறுப்பு அரசியல் பேசுறதுக்கு அதில் ஒரு காரணம் கருத்தாக இருக்கணும்ல. வாயில் வந்ததெல்லாம் பேசலாம்னா அது என்ன அர்த்தம் புரியலை. உங்களுக்கு உள்ள மேலே உள்ள தலைவர்கள் இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்களா? எங்கிட்ட கொள்கை தலைவர்கள்லேயே 2 பேரும் பெண்கள் தான். நாங்கள் பெண்களை முன்னிலைப்படுத்தி அவங்கள கௌரவித்து அவங்க வழியில் நடக்க எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கிட்ட இருக்கிற இளைஞர்கள் பூரா எந்த வழியில் உதவி மக்களுக்கு செய்யலாம்னு பைத்தியமாகி நாங்கள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எந்த விதத்துலேயும் எங்களுக்கு உள்ள வேறு எந்த நோக்கமும் கிடையாது. தளபதியோட அறிவுறுத்தலின் படி எங்கே நன்மை நடந்தாலும் அதில் என் கட்சி இருக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுபடி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, உங்கள் செஞ்ச லிஸ்ட்டை கொடுங்க. நாங்கள் இப்போ ஆரம்பித்த கட்சியாக இருக்கலாம், நாங்கள் செஞ்ச லிஸ்ட்டை கொண்டு வரோம், நீங்கள் செஞ்ச லிஸ்ட்டை கொண்டு வரோம். ஏற்கனவே நீங்கள் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்தது பீரோல் நிறைஞ்சி வீட்டு வாசல் படி வரைக்கும் கிடக்கு, அவங்களுக்கு உள்ளே வைக்க இடம் இல்லை. அதனால் நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக நீங்கள் பேசலாம். ஏன்னா எங்கள் தலைவர் 2 கிராமு 2 கிராம் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ரூபா 2 ரூபா தானே உங்களுக்கு. உங்களுக்கு தங்கம் முதல்ல நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? அது விலை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? மன்னிப்பு நீங்கள் கேட்கணும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.